இன்னைக்கு நாம மாசாணி அம்மன் கோவிலுக்கு தான் போக போகிறோம். நாங்கள் போனது பார்த்தீங்க அப்படின்னா டூ வீலரில். நீங்கள் டூ வீலரில் வர முடிஞ்சுன்னா வந்துருங்க. அப்படி இல்லை அப்படின்னா பஸ்ஸு இருக்குது உங்களுக்கு. நீங்கள் எங்கே இருந்தாலும் பொள்ளாச்சி வந்துருங்க. பொள்ளாச்சியிலேருந்து ஆனைமலை அப்படிங்கிற ஒரு பஸ்ஸில் ஏறுங்க. அடிக்கடி உங்களுக்கு பஸ் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா மாசாணி அம்மன் கோவிலுக்குன்னு தனியாக ஒரு பஸ் இருக்குது. ஸோ இது டைமுக்கு தான் பஸ் வந்துட்டு கிடைக்கும். நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா கோவில் ரிலேட்டடாகவும் பிஸ்னஸ் ரிலேட்டடாகவும் என்டர்டைன் வீடியோஸும் போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலோட வீடியோஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறதையும் கொடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் பைக்கில் வந்தீங்க அப்படின்னா, அதுவும் கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா அந்த ஹைவேல பைக்கை ஓட்டுறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஒரு வழியாக நாம மாசாணியம்மன் கோவிலுக்கு வந்தாச்சு. இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு மொத்தம் மூணு வழி இருக்குது. அதில் முதல் வழி இந்த வழி தான். ரெண்டாவது வழி இதை தாண்டி அப்படியே கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா ரெண்டாவது வழியை நீங்கள் பார்க்கலாம். மூணாவது வழி பார்த்தீங்க அப்படின்னா கார் பார்க்கிங் வழியாகவும் நீங்கள் அந்த கோவில் ஆலயத்துக்கு போகலாம். கரூர் மாவட்டத்தில் இருக்கிற பஞ்சப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட ஒரு சிவனாலயம் இங்கே இருக்கிறதா நமக்கு சொன்னாங்க. ஆஹா, என்ன ஒரு அழகுங்க. ஸோ இந்த ஆலயத்துக்கு மேலே அழகான ஒரு மயில் வந்து உட்காந்துருக்கு. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு அந்த காட்சி. ஆனால் இந்த ஆலயத்தை பார்க்கல ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. கோயிலோட கருவறையெல்லாம் ஃபுல்லாகவே இடிபாடுகளுக்கு சிக்காயிருச்சு. ஸோ மழை பெஞ்சிச்சு அப்படின்னா மேற்கூரையிலேருந்து அப்படியே தண்ணி வந்துட்டு விழும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா மழையில வந்துட்டு மேற்கூரை அப்படியே சரிஞ்சு விழுந்ததாக சொல்கிறாங்க. இப்போ அந்த காட்சியை தான் நீங்கள் வந்துட்டு பார்த்துட்டு இருக்கீங்க. மக்களின் உதவியோட சிவனடியார்கள்லாம் அந்த கோவிலை வந்துட்டு ஆய்வு செஞ்சாங்க. அப்போது அந்த கோவிலை சுற்றியும் பல்வேறு கல்வெட்டுகள் காணப்பட்டிருக்கு. அந்த கல்வெட்டுல ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ராஜேந்திர சோழனால கட்டப்பட்ட கோவில் என்றும், ராஜராஜ சோழன் இங்கு எதற்காக வந்தார் என்றும், ராஜராஜ சோழனுக்கு எவ்வாறு முடி சூடப்பட்டது என்றும் இந்த கல்வெட்டுல கூறப்பட்டிருக்கு. இன்னும் இந்த கோவிலை முழுமையா சீரமைச்சு ஆய்வு செஞ்சோம் அப்படின்னா பல்வேறு தகவல்கள் கிடைக்கிறதா அந்த ஊர் பொதுமக்கள் சொல்றாங்க. இந்த கோவில்களுக்கு வரும் பக்தர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனைகள் இருந்தால் சிவபெருமானின் ஆசீர்வாதத்தால் சிவனடியார்களால் வழங்கப்படும் மூலிகைகளை சரியாக எடுத்துக்கொண்டால் எவ்வித நோய்களும் எவ்வித பிரச்சனைகளும் உங்கள் கண்களுக்கு தெரியாமலே பறந்துவிடும் அப்படின்னு அந்த ஊர் பொதுமக்களால் நம்பப்படுற ஒரு விஷயம் அங்க இருக்கு. நாம ஏற்கனவே ஒரு பதிவுல இந்த ஆலயத்தை பத்தி முழு விவரம் பதிவிட்டு உலகம் அளவுள்ள உங்கள் உள்ளத்திலிருந்து ஊர் அளவிலான சிறிய உதவியினை இந்த ஆலயத்துக்கு செய்யுமாறு இந்த பதிவின் வாயிலாக கேட்டு சிவாய நமக. உதவி செய்யும் நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷன்ல முழு விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது.
சிவாய நம.
இப்போ நம்ம கார் பார்க்கிங் வழியில தான் போய்கிட்டு இருக்கோம். அந்த வழியிலே பார்த்தீங்க அப்படின்னா தங்க விடுதியெல்லாம் நிறையவே இருக்கு. கார் பார்க்கிங்க்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது சரியா தெரியல. உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கார் பார்க்கிங் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக பெருசாக இருக்கு. பார்க்கிங்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸே இருக்கு. இங்கிருந்து நீங்கள் டென் ஸ்டெப்ஸில் கோயிலுக்குள்ளே போயிடலாம். கோவில் ஆலயத்துக்கு முன்னாடியே பஸ் ஸ்டாப் இருக்கு. ரொம்ப தூரம் இறங்கி நடந்து போகணும் அந்த பிரச்சனையே கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் கோவிலோட பழைய வழி. வாங்க இந்த பாதையில் போயிட்டு என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த கோவிலுக்கு பூஜை செய்கிறதுக்கு தேவையான அனைத்து பொருளுக்குமே இந்த வழியில தான் அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். அப்புறம் இந்த மாதிரி சம்பவமும் நடக்கும். ஒன்றும் இல்லை, அவங்க எதுக்காக கையை பிடிச்சி இழுக்கிறாங்க அப்படின்னா நம்ம கடையில் வந்து பொருள் வாங்குங்க அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி போகிற வழி ஃபுல்லாகவே நடக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் பூஜை பொருள்கள் எல்லாமே வெளியில இருந்தே வாங்கிட்டு வந்துடுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்கிற கடை வீதியில் உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு நான் கேட்டுக்கிறேன். எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களை நம்பி தான் இந்த கடைகளை போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுத்தே ஆகணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆலயத்தோட கோபுரம் வந்துட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி பின்னாடி கோபுரமும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வழியில் போனீங்க அப்படின்னா ஒரு ஆற்றுக்கு நீங்கள் போகலாம். பின்னாடி கோ பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் வந்த வழி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழியில இருந்து தான் நீங்கள் வந்தீங்க. அப்படியே வந்தீங்க அப்படின்னா ஆலயத்தை ஃபுல்லாக பார்த்துடலாம். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது புதிய பாதை. இந்த பாதையில் ரெண்டாவது பாதை, அதாவது பழைய பாதை இருக்குல்ல, அந்த பாதையை விட இந்த பாதையில் கடைகள் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். கோவிலை ஒட்டி தான் அதிகமான கடைகள் இருக்கும். ஸோ இந்த சைடுமே லாட்ஜஸ்லாம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாதையிலுமே பார்க்கிங் வசதியும் இருக்குது. இதுவுமே பெரிய பார்க்கிங் தான். இதில் டூ வீலர் பார்க்கிங்கும் பண்ணிக்கலாம் போல். இந்த பார்க்கிங்லேயும் டாய்லெட் வசதியோடு தான் இருக்குது. நாம் இந்த ஆலயத்துக்கு ரொம்ப தூரத்துலேருந்து களைச்சு போய் வந்திருப்போம். அதுக்காக இந்த கோவில் ஆலயத்திலிருந்து கிட்டத்தட்ட தினசரி ஆயிரம் பேத்துக்கு அன்னதானம் வழங்குறாங்க. அன்னதான கூடம் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது, ரொம்ப நீட்டாகவும் வாங்க அன்னதானம் எப்பப்போ பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
இருக்கு.
காலையில் பத்து மணியில் ஆரம்பித்து மாலை ஏழு மணி வரைக்கும் ஒவ்வொரு மணி நேர இடைவெளியிலையும் அன்னதானம் வந்துட்டு வழங்கும். தினசரி ஆயிரம் பேத்துக்கு அன்னதானம் வழங்குறதா சொல்கிறாங்க. அதுக்காக தான் பக்தர்கள் இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வெயிட் பண்ணுறதுக்கு இட வசதி இல்லாதனால இங்கே பக்கத்திலேயே இந்த ஆலயத்துக்கு வரும் பக்தர்கள் ஓய்வு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இங்கே பிரம்மாண்டமான ஒரு கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மூணே கால் கோடியில இவ்வளோ பெரிய ஓய்வு எடுக்கும் அறை வந்துட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பணி பன்னெண்டு மாசத்துல முடிஞ்சிருமா?
இந்த அன்னதானத்துல உங்களாலையும் உதவி பண்ண முடியும்.
இந்த திருப்பணி ஜனவரி இருபத்தி ரெண்டுல இருந்து ஆரம்பிச்சிருக்கு.
இருக்காங்க.
நூறு நபருக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா செலுத்தி இந்த அன்னதானத்துல நீங்களும் கலந்துக்கலாம். அப்புறமா அம்மனை தரிசனம் பண்ணிட்டு உங்களுக்கு உடம்புல ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆலயத்திலேயே மருத்துவ மையமும் அந்த மருத்துவமனை லெஃப்ட் சைடுலேயே இந்த முடிக்காணிக்கை செலுத்தக்கூடிய இடம் ஒன்று இருக்கு. முடிக்காணிக்கை செலுத்துறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. உங்களால முடிஞ்சுன்னா உங்களுக்கு உதவி பண்ணுங்க. உதவி பண்றதுனால எந்த ஒரு தப்புமே இல்லை. முடிக்காணிக்கை செலுத்திட்டு குளிக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு பின்னாடியே இந்த ஒரு நீரோடை ஒன்று இருக்குது. தண்ணி ரொம்ப கம்மியாக வர்றதுனால இங்கே நீங்கள் வந்துருங்க. இது எங்கே இருக்குன்னா பிள்ளையார் கோயிலுக்கு கீழே தான் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான ஒரு கோவில் ஒன்று இருக்குது. இங்கே ஒரு தரிசனத்தை ஒன்று போட்டுவிட்டு அப்படியே நீங்கள் குளிக்கலாங்க.
நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே அம்மன் கோவிலுக்கு போகிற வழியிலே பிள்ளையார் கோவில் இருக்கும். அந்த குள் பிள்ளையார் கோவிலில் பிள்ளையாரப்பனை வணங்கிட்டு அப்படியே அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வேப்ப மரம் ஒன்று இருக்கும். அந்த வேப்ப மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வேண்டுதல் துணிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டியிருப்பாங்க. இதெல்லாம் எதுக்காக கட்டியிருக்காங்கன்னு தெரியல. இந்த பிள்ளையார் கோவிலுக்கு பின்னாடியும் ஒரு கோவில் ஒன்று இருக்குது. இந்த கோவிலோட பேர் என்ன அப்படிங்கிறது தெரியல. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோவில் இருக்கும். இந்த கோவிலை இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதோட பேரும் தெரியல. ஸோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள் இந்த ஆலயத்தோட பேர் என்ன அப்படின்ட்டு. ஸோ இங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லவும் அப்படியே கிளம்பியாச்சு. இப்போ நாம் இருக்கிறது கோவில் ஆலயத்துக்கு முன்பாக தான். இப்போ கோவில் ஆலயத்தின் கோபுரங்கள்லாம் வேலை நடந்துகிட்டு இருக்கும் போல. கோவிலோட நடை எப்போ திறப்பாங்க அப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் ஆலயத்தின் கதவுகள் திறந்திருக்கும். இந்த ஆலயத்துக்கு வரும் பக்தர்கள் பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை, நம்பிக்கை துரோகம், தொழில் தடை நீங்க, பகை விலக, திருட்டு போன பொருள் திரும்ப கிடைக்க, இதுக்கெல்லாம் தீர்வா நீதிக்கல்ல மிளகா அரைச்சு அம்மனை வழிபாடு செய்யலாம். நீங்கள் அர்ச்சனைக்காக கொண்டு வரும் தேங்காயை இந்த இடத்துலயே நீங்கள் உடச்சிட்டு போகலாம். அதற்கு காணிக்கையாக உங்களால் எவ்வளோ முடியுமோ கையில் இருக்கிறத கொடுத்து உதவலாம். நீங்கள் வேண்டியது கண்டிப்பாக நடக்கும். அப்படி நடந்துச்சு அப்படின்னா அதை கொண்டாடுற வகையில் இங்கே பொங்கல் வச்சு அம்மனுக்கு அபிஷேகமும் செய்யலாம். இங்கு அம்மனுக்கு படைக்கப்பட்ட பொருள்களை இங்க பிரசாதமா தராங்க. அப்படியே நாங்க பிரசாதத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.